பரீட்சை முறைக்கு புதிய மாற்றம், புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து கல்வி அமைச்சரின் அறிவித்தல். கல்வியை அளவிடும் பாரம்பரிய பரீட்சை முறைக்கு மாற்றாக தொகுதி முறை கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதன் முக்கிய நோக்கம் மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்குவதாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து இன்று கல்வி அமைச்சில் நடைபெற்ற ஊடகவியலாளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வில் பிரதமர் இதனை கூறினார். புதிய கல்வி சீர்திருத்தம் பற்றிய விளக்கங்கள். இந்த சீர்திருத்தம் குறித்த விளக்கங்களை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவெவ மற்றும் தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி அசோக டி சில்வா ஆகியோர் ஊடக நிறுவனங்களின் ஊடகவியலாளர்களுக்கு வழங்கினர். ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த பிரதமர் பல்வேறு முக்கிய விடயங்களை தெளிவுபடுத்தினார். கற்றல் மற்றும் மதிப்பீட்டில் மாற்றம். ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் பரீட்சைக்கு தயாராகும் முறைக்கு நாம் பழக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த தொகுதி முறையில் பல்வேறு செயல்பாடுகளின் மூலம் கற்றுக்கொள்ளவும் மதிப்பீடு செய்யப்படவும் வாய்ப்புகள் கிடைக்கின்றன என்று பிரதமர் விளக்கமளித்தார். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை. புதிய பாடத்திட்ட வழிகாட்டுதலின்படி கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே நடத்தப்படும். அமுலாக்கத்தின் தொடக்க நிலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படும் சீர்திருத்தத்தின் கீழ் முதலாம் வகுப்பு மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கு மட்டுமே புதிய கல்வி திட்டம் கற்பிக்கப்படும். இந்த சீர்திருத்தத்தை கண்காணிக்க மூன்று ஆண்டுகள் அவகாசம் இருப்பதால் எதிர்காலத்தில் ஏற்படும் நிலைமைகளுக்கு ஏற்ப மாற்றங்களை செய்ய போதுமான கால அவகாசம் இருப்பதாகவும் சீர்திருத்தம் இறுதியானது என்று கூற முடியாது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சீர்திருத்தம் குறித்த கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் முன்வைக்க ஊடகவியலாளர்களுக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். மாணவர்கள் எண்ணிக்கை. ஒரு வகுப்பறையில் கல்வி கற்கும் மாணவர்களின் எண்ணிக்கையை இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பதாக குறைக்க வேண்டும் என்பதே இலக்கு. தற்போது நாற்பதிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்கும் வகுப்பறைகள் உள்ளன. கல்வி அமைச்சர் மற்றும் செயலாளரின் உத்தரவின்படி அதிக மாணவர்களை வகுப்பறைகளுக்குள் உள்வாங்கும் முறை தற்போது நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் நிர்ணயிக்கப்பட்ட மாணவர் எண்ணிக்கை மட்டுமே உள்வாங்கப்படும் என்றும் பிரதமர் உறுதியளித்தார். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்வது குறித்து இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. அவ்வாறு செய்வதற்கு முன் பாடசாலைகளுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வுகளை முதலில் நீக்க வேண்டும் என்றும் இது உடனடி செய்யக்கூடிய காரியமல்ல என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
புலமை பரிசில் பரீட்சையால் மாணவர்களுக்கு ஏற்படும் அழுத்தத்தை குறைத்து கல்வி முறையில் சுமையை குறைப்பதே சீர்திருத்தத்தின் நோக்கம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். ஆசிரியர் பயிற்சிக்கு முக்கியத்துவம். இச்சந்தர்ப்பத்தில் கருத்து தெரிவித்த கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன ஆசிரியர் பயிற்சிக்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். முன்மொழியப்பட்ட ஐந்து தூண்களிலும் ஆசிரியர் பயிற்சி உள்ளடக்கப்பட்டிருப்பதாகவும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தில் ஆசிரியர் பயிற்சி பாசறைகளை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் இந்த சீர்திருத்தம் தொடர்பாக பல்கலைக்கழக பேராசிரியர்கள், ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் கல்வித்துறை சார்ந்தோர் போன்ற சமூகத்தினர் மத்தியில் பாரிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன.